Hi friends, நான் தான் உங்களோட Jerry. Welcome back to our channel Tom and Jerry Officials. இன்னைக்கு டியூஸ்டே தான். ஆக்சுவலாக தைப்பூசம் நான் வந்து பார்த்தீங்கன்னா சண்டே நான் vlog எடுத்திருந்தேன். நேற்று vlog எடுக்க முடியல. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி நான் என்னென்னலாம் பண்ணுறேன்றதை இன்றைக்கி கவர் பண்ணலாம். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என் அப்பன் முருகனோட நாள், செவ்வாய்க்கிழமை. ஸோ இப்போ தான் வந்து ஃப்ரெ வேக்கப் ஆகிருக்கோம். பாப்பாவும் எழுந்திரிச்சிட்டு ப்ரெஷ்லாம் பண்ணிவிட்டு எங்கள் அம்மாவை பார்க்க போயிருக்கா கிச்சனுக்கு. வரா அவ. ஸோ வாங்க வீடியோவை கண்டினியூ பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, இப்போ தான் வந்து மேடம் ஏறுறாங்க மேலே. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா day in my life vlog தான் பார்க்க போகிறோம். என்னென்னலாம் பண்ண போகிறோம் அப்படின்றத. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
பக்கத்தில் இருக்க ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும்.
டெய்லியும் நீங்கள் பார்க்க முடியும்.
ஆளுன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இன்றைக்கி என்ன நான் ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா பெட்டு உதறணும். பெட்டை உதறிட்டு பாப்பா கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வீடு பெருக்கி வீடு துடைக்கணும். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, முருகருக்கு விளக்கு போடணும், வேல்மாறன் புக்கு படிக்கணும். இன்றைக்கி அதுதான் வேலை. இதை முடிச்சுட்டு பன்னெண்டு மணிக்காக தான் இன்றைக்கி ஒர்க்குக்கு போக போகிறேன் நான். ஸோ இன்றைக்கி டே எப்படி போகுதுன்றதை பார்த்துடலாமா?
ம்.
கௌஷிகாவுக்கு எப்படி போகுது இன்னைக்கு? அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டாம் வந்து ஊர்லேருந்து வராங்க இன்னைக்கு. ஆக்சுவலாக இப்போ வந்து கோலாப்பூர் மகாராஷ்டிராலேருந்து நேற்று காலையில் ட்ரெயின் ஏறினாங்க.
இங்க வராங்க, இங்க வராங்க.
கோலா மகாராஷ்டிராலேருந்து நேற்று காலையில் பத்தரை மணிக்கு ட்ரெயின் ஏறினாங்க. பதினொன்று ஐம்பதுக்கு ட்ரெயின். ஆக்சுவலாக அவங்களுக்கு பத்து மணிக்கெலாம் ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு பதினொன்று ஐம்பதுக்கெலாம் ட்ரெயின் அங்கே எடுத்துட்டாங்க. இன்றைக்கி காலையில் ஒரு பத்து பத்தே கால் போல் வந்து பார்த்திங்கன்னா திருப்பதி வந்து ரீச் ஆவாங்க. திருப்பதியிலேருந்து நார்மல் பஸ் ஏறி மாதாவரம் வந்துட்டு மாதாவரத்துலேருந்து வீட்டுக்கு போகிற மாதிரி ஒரு பிளான் போட்டிருக்காங்க. ஓகே, இன்னைக்கு வந்துட்டு வருவாங்களான்றது தெரியல, பார்க்கலாம். பாப்பா வந்து கூப்பிட்ருக்கா, வாங்க மாமா வீட்டுக்கு, இத்தனை நாள் ஆயிடுச்சு பார்க்க. ஏன்னா அவள் பாப்பா வந்து சரியா நியூ இயர்லேருந்தே அவனை பார்க்கவே இல்லை. அதே மாதிரி வரவும் இல்லை. நியூ இயர்லேருந்தே ஒர்க்கு ஒர்க்கு ஒர்க்குன்னு ஊர் ஊராக சுற்றிட்டே தான் இருக்கிறாங்களே தவிர இன்னும் சென்னையில் வந்து ஸ்டேபிளாக இருந்த பாடு இல்லை. அகைன் இப்போ மறுபடியும் ஊருக்கு போகணுன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அது உண்மையாக பொய்யான்னு தெரில. நேற்று கேட்டதுக்கு இல்லை இல்லை நான் சும்மா விளையாடிட்டு தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ராஜஸ்தான் போகிறதுக்கு, ராஜஸ்தான்லாம் போனால் டுவெண்ட்டி டேஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. பாப்பா வந்து அப்படியா அப்படியான்னு கேட்டுட்டு இருந்தது. அதுக்கப்புறம் என்கிட்ட சொன்னாங்க, இல்லை இல்லை நான் வாண்ட சும்மா தான் கலாய்ச்சேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நேற்றே சொன்னா, வாங்க மாமா ஊருக்கு போயிட்டு வரீங்க, மாதாவத்துலேருந்து என்னை வந்து அப்படியே பார்த்துட்டு போங்க அப்படின்னு நான் சொன்னேன். நீ வர டைமுக்கு மாமா வந்து நீ ஸ்கூல் மாமா வர டைம் நீ ஸ்கூலில் இருப்ப அப்படின்னா, பரவாயில்ல என்னை பார்த்து பார்க்கறதுக்கு வெயிட் பண்ணி என்னை பார்த்துட்டு போட்டோன்னு எங்கள் அம்மா சொன்னாங்க. பெரிய மனுஷி ஆமாம் தானே? இங்கே வா இங்கே வா இங்கே வா.
அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, நான் சொன்னதுக்கு வெயிட் பண்ணி பார்க்கட்டும் அப்படின்னா, இவங்க என்ன சொன்னாங்க, இல்லை இல்லை நான் வீட்டுக்கு போகிறேன், ஏன்னா ட்ராவலிங் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாள் ஃபுல்லாக ட்ராவலிங்கில் இருந்திருக்காங்க. ஸோ டயர்டாக இருக்கும், அதனால் வீட்டுக்கு போயிட்டு நான் அப்புறமா வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி வந்துட்டாங்கன்னா என்றைக்கு மீட் பண்ணுறோன்றது தெரியல. மீட் பண்ணால் அதை ஒரு vlog-ஆ போடுறேன் நான்.
அம்மா வருவாங்களா?
மாமாவா? தெரியலையே, இன்னைக்கு வரமாட்டான் மாமா.
ஏன்?
மாமா இன்னைக்கு ஒரு நாள் நேற்று ஃபுல்லாக ட்ராவலில் இருந்தான்ல, அவனுக்கு டயர்டாக இருக்கும்ல.
எப்போ வருவாங்க?
ஆ
எப்போ வருவாங்க?
வருவான், நாளைக்கு வருவான். நாளைக்கு வந்து பார்க்க சொல்கிறேன் உன்னை, சரியா? நாளைக்கு வந்து பார்க்க சொல்கிறேன், ஓகேவா? என்ன நாளைக்கு வருவான் மாமா. ஆ இப்போ இன்னும் வரல மாமா, சென்னைக்கு வரலையே. சென்னை வரலையே, அவன் ட்ரெயினில் இருக்கான். அவன் அவன் திருப்பதி வந்துட்டு திருப்பதியிலேருந்து மாதாவரம் வந்துட்டு மாதாவரத்துலேருந்து வீட்டுக்கு போகணும்ல, லேட் ஆகிடும்ல. நாளைக்கு வர சொல்கிறேன் நான் உன்னை பார்க்க, சரியா? ஆ சரியா? சரியா? உம்முனா மூஞ்சி வீடியோ கால் பண்ணி பேச அவன்கிட்ட, ஓகேவா? ம் நாளைக்கு வருவான் நேரில், சரியா? குப்பை வண்டி வந்துடுச்சு. பாப்பா தான் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவுக்கு கால் வலி வந்ததுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பாப்பா தான் வந்து குப்பை எடுத்துகிட்டு போய் போடுறதுக்கு கொள்றதுக்குலாம் வெளியில் போவாள். அந்த அந்த ஆண்டி வந்து கலாய்ப்பாங்க, இவள் போனாவே கவர் வேணுமாம்மா அப்படின்னு சொல்லி கலாய்ப்பாங்க. அதே மாதிரி ஒரு நாள் வரலன்னா எங்கள் குட்டியை காணும். எல்லாருமே வந்து இவளை ரொம்ப தேடுவாங்க. போ போ அங்கே இது போய் கீழே வச்சிருக்கா தூத்தர தேடுவாங்க. வாண்டை அந் வாண்டு வந்து துரு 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 துருன்னு இருப்பா, எல்லார்கிட்டயும் வாயாடுவாங்க. அவங்க மட்டும் போயிட்டு ஆனால் கிராஸ் பண்ணலாம் மாட்டா, அவள் வீட்டு வெளியிலேயே நிற்பா. அந்த ஆண்டியே வந்து வாங்கிப்பாங்க பாப்பா கிட்ட. வாங்கின்னு அவங்களே கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க.
ஸோ இன்றைக்கி செவ்வாய்க்கிழமன்றதுனால வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், தேங்காய், அப்புறம் பிள்ளையாருக்கு வைக்கிறதுக்கு அருகம்புல், அதுக்கப்புறம் வினா அது முருகருக்கு போகிறதுக்கு செவ்வரளி, அதுக்கப்புறம் கொஞ்சம் சாமந்தி வாங்கிட்டு வந்தேன். இன்றைக்கி சாமந்தி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ரேட்டு, கால் கிலோவே வந்து எண்பது ரூபா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து கொஞ்சம் செடியெல்லாம் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மருந்து போட்டு இப்போ கொஞ்சம் பூ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு பெருசாக பூக்கிற மாதிரி இருக்குது. அதுவும் இல்லாமல் இங்கே ரொம்ப டஸ்ட்டாக இருந்த மாதிரி இருந்தது. இந்த ரெண்டு செடியும் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வந்திருக்காங்க எங்கள் வீட்டுக்கு. ஆக்சுவலாக நேற்று ஒர்க்கில் இருக்கும்போது வந்து பார்த்திங்கனாக்கா அந்த பழைய செடிக்கார அங்கிளை பார்த்துருந்தேன்.
எனக்கு பார்த்தோன்னே அந்த ஒரு ரெண்டு ரோஸ் பிடிச்சிருந்ததுனால எவ்வளோன்னு கேட்டு வாங்கிட்டு வந்தேன். ஒரு தொட்டியோடய வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தான் அப்படி சொல்லி சொன்னார். சரி சொல்லிட்டு ரெண்டு செடியும் வாங்கிட்டு வந்திருந்தேன். வாங்கிட்டு ஒரு ரெண்டு ஆர்டர் பார்த்துட்டு சுற்றிட்டு சுற்றிட்டு தான் எடுத்துகிட்டு வந்தேனே. நான் வீட்டுக்கு வந்து வச்சுட்டு போனேன் நான். ஸோ இந்த இடம் கொஞ்சம் டஸ்ட்டாக இருக்க மாதிரி இருந்துச்சு. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா ரோடு போடுறதுக்காக வந்து ரோடை வந்து நோண்டிகிட்டு இருக்காங்க, தார் ரோடு போடுறதுக்காக. அது சிமெண்ட்டு தரையாக இருந்ததுனால என்னென்னா ஒரே ஃபுல்லாக டஸ்ட்டாக இருக்குது. ஸோ இன்றைக்கி கொஞ்சம் ஒர்க் இல்லாததுனால கொஞ்சம் க்ளீன் பண்ணி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு பூக்காத செடியெல்லாம் தூக்கி பின்னாடிக்கா போட்டுடலாம், பூக்கிற செடியெல்லாம் தூக்கி முன்னாடி போடலாம் சொல்லிட்டு இன்னைக்கு க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய சிஸ்டர் இருந்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா பராமரிச்சிட்டு இருந்தா. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா வந்து ரெண்டு பட்டாணி, இந்த இப்போ பட்டாணி சீசன் வரும்போது பட்டாணி வாங்கிட்டு வந்துட்டு அதில் வந்து எடுத்துகிட்டு வந்து அந்த செடி செடியில் போட்டு வச்சிருந்தார் போல். அது வந்து ஒரு மூணு செடியாக வர ஆரம்பிச்சிருக்கு கொடி. அது இன்னும் கொஞ்சம் வளரட்டும், அதுக்கப்புறம் கொடி ஏற்றி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா புதினா அன்றைக்கி நான் கிள்ளிட்டு எடுத்துகிட்டு வந்து செடியில் சொருகி வச்சுருந்தேன். அது கொஞ்சம் இப்போ நல்லா துளுக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த செடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் கொஞ்சம் நல்லா மொக்கு விட ஆரம்பிச்சிருக்கு. அந்த மருந்து போட்டு டிஐபி இதெல்லாம் வந்து அந்த செடிக்கார அங்கிள் போட்டுட்டு பூச்சி மருந்தெல்லாம் அடிச்சு விட்டு போனாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நல்லா கொஞ்சம் மொக்கு வச்சிருக்கு. ஏன்னா இங்கே பாருங்கள், இந்த மல்லிலெல்லாம் கொஞ்சம் பூவே இல்லாத மாதிரி இருந்தது. இப்போ தான் வந்து அந்த மருந்து அடிச்சு விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் மொக்கு விட்டுட்டு நல்லா துளுக்க ஆரம்பிச்சிருக்கு செடி. சரி ஓகே சொல்லிட்டு இப்போல்லாம் டெய்லி காலையில் எழுந்தோடனே வந்து பார்த்திங்கன்னா தண்ணிலாம் விட்டுறது. இங்கே பாருங்கள், நல்லா பெருக்கி ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு இந்த சைடில் இருந்த செடியெல்லாம் தூக்கி இந்த பக்கம் போட்டுட்டு இதெல்லாம் எடுத்து இந்த பக்கம் வச்சுருக்கேன் வெயில் படுற மாதிரி. ஓரளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எங்கள் அப்பா அங்கே கொஞ்சம் சில டைல்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்காங்க, கேன்லாம் எடுத்து வச்சுருக்காங்க. அதெல்லாம் எடுத்துட்டாக்கா இன்னும் சூப்பராக க்ளீன் ஆகிடும். இது வந்து நேற்று வாங்கினது தான். இது வெல்வெட் ரோஸும் அதுக்கப்புறம் இன்னொரு கலர் பூவும் வாங்கியிருந்தேன். வாங்கிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாமிக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பூவெல்லாம் போட்டாச்சு. பூவெல்லாம் போட்டு விளக்கேற்றி வைக்கிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன் நான். எங்கள் அப்பா வந்து பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே ஒர்க்கு முடிச்சுட்டு வந்து படுத்துட்டாங்க. அதனால் சரி படுத்துருக்காங்க, சரி அவங்கள எப்படி எழுப்ப முடியும் சொல்லிட்டு அம்மா சொன்னாங்க, அப்புறமா வீடு பெருக்கி வீடு துடைச்சிக்கலாம், இப்போ விளக்கேற்றாத அப்படின்னாங்க. சரி பூவெல்லாம் மட்டும் போட்டு ரெடி பண்ணி வச்சாச்சு. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைக்கு பிள்ளையாருக்கு வந்து பார்த்திங்கன்னா அருகம்புல்லாம் வச்சு காலையில் வந்து பார்த்திங்கன்னா அம்மா வெண்பொங்கல் செஞ்சுருந்தாங்க. டாம் வந்து கால் பண்ணி அம்மா என்னம்மா டிஃபன் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் வந்து என்ன சொன்னேன், ஒர்க்குக்கு போகிற ஐடியா இல்லை, அதனால் அம்மா கொஞ்சம் வீட்டில் தானம்மா இருக்கேன், எனக்கு பொங்கல் தாளிச்சு கொடு. எனக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் ஃபேவரட். நான் பொங்கல் வச்சு சட்னியோ இல்லை சாம்பாரோ இருந்தால் எனக்கு அது போதும். மூணு வேளை பொங்கல் கொடுத்தாலும் நான் மூக்கு பிடிக்க சாப்பிடுவேன். அந்த மாதிரி ஒரு கேரக்டரு. எங்கள் அம்மா சொல்லுவாங்க, இப்படி தான் பொங்கல் தின்றியோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அப்புறம் நான் சொன்னேன் பொங்கல் தாளி அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி டாமும் ஃபோன் பண்ணி அம்மா என்ன டிஃபன் செய்கிறாங்க, அம்மா பொங்கல் செய்கிறாங்களா அப்படின்னு. சரி ஓகே எனக்கும் சேர்த்து செய்ய சொல்ல அம்மாவை, நான் சாப்பிட வரப்போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும் சரி ஓகே டாமுக்கும் சேர்த்து செய்.
அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அங்கே ஒரே இதுவாக இருந்தது, காஞ்ச பூலாம் கொட்டி கிடந்தது. ஸோ எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷப் ஆக போகிறேன். ஏன்னா பார்த்திங்கன்னா டாம் வந்துட்டு இருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் அம்மாவுக்கு கால் வலிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எயிட் இயர்ஸ் பிஃபோர் வந்து அவங்க வந்து ஒரு இன்ஜெக்ஷன் போட்டிருந்தாங்க கால் வலிக்காக முட்டியில். ஸோ அந்த டாக்டர் இருக்காங்களா அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு அவர் வந்து ரிட்டையர் ஆகிட்டாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அவரோட கிளினிக் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொர்ஷவாக்கத்தில் லும்னி ஸ்கொயரில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி நெட்டில் வந்து சர்ச் பண்ணும்போது கிடச்சிது. சரி ஓகே இருக்கா இல்லையான்னு சொல்லி சொல்லும்போது சரி வா நம்ம ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க டாமு. ஸோ அதுக்காக போகிறோம் இப்போது. சரி அவங்க வரத்துக்குள்ளே போய் குளிச்சுட்டு குளிச்சுட்டு கிளம்பிட்டோம் அப்படின்னா அவங்க வந்தானே கூப்பிட்டு போயிட்டு இட்டுன்னு வந்து விட்டு போயிடுவாங்க என்ன. சரி ஓகே ஸ்டே டியூன், அடுத்த vlog அப்படியே கண்டினியூ பண்ணலாம்.
ஸ்பெஷல் பார்ட்னர் இந்தியாவின் number one dealer Vasanth and CoWIN June AC Mela.
Back to Chennai.
நம்ம ஊரு கிணறு கோல்ட் கிணறு மற்றும் ஒவ்வொரு வெட்டிங்கையும் ஸ்பெஷல் ஆக்கும் juice and pass.
எப்படி கரையில கருவண்டு கருவண்டு பேக்கெல்லாம் தூக்கிட்டு வந்து ஒரு நாள் what is my ba what is in my பேக்குன்னு சொல்லிட்டு அந்த ஒரு வீடியோ போட்டால் அப்போ தெரியும் அவன் பேக்கில் என்னென்னலாம் வச்சுருக்கிறான்ட்டு.
Best detergent partner Nivea and expert liquid detergents entertainment.
பேஸ்ட்டு பேஸ்ட்டு ப்ரெஷ்ஷு, அப்புறம் டைரி, போட்டுக்கிறதுக்கு ட்ரெஸ்ஸு, அப்புறம் வேற என்னடா மாத்திரை, அப்புறம் charger, adapter, இதை
Charger, adapter, power bank, headset.
இதெல்லாம் வச்சு ஒரு மூட்டை முச்சை கட்டி நீங்கள் வந்து போக வேண்டியது, அங்கேருந்து ஒரு மூட்டை முச்சை கட்டி நீங்கள் வர வேண்டியது. இதே பொழப்பு இவன் பொழப்பு.
I am a traveller.
ஆ புரியல.
I am a traveller.
Traveller. எந்தெந்த ஊருக்கு போனீங்க இன்னைக்கு?
அங்கே நிறையா போனேன்.
ஆயாச்சு, ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பியாச்சு. வண்டி ஓட்ட போகிறது இவரு தான், நான் கிடையாது. ஆ
வண்டி லாக் பண்ணிட்டு இல்லப்பா. சைட் லாக் பண்ணிட்டோமா? நான் எங்க போக போறேன்?
பார்த்தீங்கன்னா இப்போ கிளம்பியாச்சு. எங்கள் ஏரியாவில் வந்து ரோடு தோன்றாங்கன்னு சொல்லிட்டு இப்படி அப்படியே வண்டி மாற்றி மாற்றி விட வேண்டியதாக இருக்கு. வண்டி ஓட்டுற டிரைவர்
நானே நாலு நாளுக்கு அப்புறம் வந்து ரெஸ்ட் இல்லாம ஏதாவது வண்டி ஓட்டுன்றாங்க.
இதெல்லாம் சாதாரணமாப்பா. எப்படி
நான்லாம் தூக்கம் இல்லை, ஒன்றும் இல்லை, சரியான சோறு இல்லை,
பாவம். ஆனா குழந்தை ஒரு நா நாலு நாள் ஆயிடுச்சா போய்?
உடம்பு வலிக்குது. ஆ அஞ்சாவது நாள் இன்னைக்கு யோசிச்சு சேர்த்து அஞ்சு, இன்னையோட சேர்த்து அஞ்சு,
ஆ புரியல. ஆ இன்னியோட சேர்த்து ஃபைவ் டேஸ் ஆகுது போய். சென்னையில இருந்து போயிட்டு ஊர் ஊரா சுத்திட்டு இன்னைக்கு தான் வந்தது. ஒரு பதினோரு மணி இருக்குமாம்மா திருப்பதியிலேருந்து இங்கே வந்தது.
பதினொன்றரை.
பதினொன்றரை மணிக்கு மாதாவரம் இறங்குனா, மாதாவரம் இறங்கி அங்கேருந்து நேராக அப்படியே இங்கே வந்தாச்சு. வந்து சாப்பிட கூட இல்லை குழந்தை பாவம். வெறும் டீ மட்டும் குடிச்சிட்டு நான் கூப்பிட்டேன்னு சொல்லிட்டு என் கூட இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கு.
இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஃபேவரட் கடை ஹனி ஃப்ரூட் ஷாப்புன்னு சொல்லிட்டு. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெரம்பூர் சிறுவள்ளூர் ரோடு, அந்த சர்ச்சுக்கு பேக் சைடில் இருக்குது இந்த கடை. எங்கள் அப்பா வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேருந்து எங்களை அடிக்கடிக்கு எங்கன்னா கூப்பிட்டு போயிட்டு வந்தால் கூப்பிட்டு போவாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன சா சாண்ட்விச், கிளப் சாண்ட்விச்சும் ரோஸ் மில்க்கு ரொம்பவே ஃபேவரட் எனக்கு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அதுதான் வந்து இன்றைக்கி நான் ஆர்டரும் பண்ண போகிறேன். டாமை வந்து ஃபஸ்ட் டைம் இன்றைக்கி அங்கே கூப்பிட்டு போயிருந்தேன். வெஜ்ஜு கிளப் சாண்ட்விச் வந்து பார்த்திங்கன்னா எயிட்டி ருபீஸும், டாமுக்கு என்ன வேணும்னு கேட்டதுக்கு மிக்ஸ் வெஜ் மேகி வேணும்னு சொல்லி கேட்கவும் அதில் பன்னீர் கார்ன்லாம் போட்டு கொடுத்தாங்க நைன்ட்டி ருபீஸு. ஸோ ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிவிட்டு நாங்கள் உட்காந்துருந்தோம். சாண்ட்விச் வந்து பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்து உடனே கொடுத்துட்டாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹைஜீனிக்காக இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஆனியனு கோஸு சீஸ் மட்டும்தான் போட்டிருப்பாங்க. அந்த ஆனியனும் கோஸும் ஊர்பட்டது நிறைய இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக டாமுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாண்ட்விச் வந்து பிடிக்காது. பட் என்னோட கம்பல்ஷனில் எப்போனா நாங்கள் சாண்ட்விச் சாப்பிட போனால் கண்டிப்பாக அந்த ஒரு பீஸாவது வந்து சாப்பிட்ருவாங்க.
அப்படி கம்பல் பண்ணி இன்றைக்குமே வந்து வந்து ஒரு பீஸ் கொடுத்தேன். எப்படி இருக்குது நீ சாப்பிட்டு பார்த்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை உனக்கு, அப்படின்னா தான் உனக்கு மேகி வாங்கி தருவேன், இல்லாட்டினா வாங்கி தர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகேன்னு சொல்லிட்டு சாப்பிட்டாங்க. மீதி மூணு பீஸுமே வந்து பார்த்திங்கன்னா நான் தான் சாப்பிட்டேன். சாப்பிட்டு முடிச்சு முடிக்கிறதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு பீஸ் சாப்பிட்றதுக்குள்ளேயே கொஞ்ச நேரம் நான் வந்து பேசிக்கிட்டே சாப்பிடவும் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஏன்னா ஒரு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போதே எங்களுக்குள்ள கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், சண்டை, சரியாக பேசல அப்படின்னா எங்களோட சண்டை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்கும். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக நாங்களாவே பேசிடுவோம், பேசாமலாம் இருக்க மாட்டோம். அந்த சண்டையில் வந்து நல்லா பேசிக்கலன்னா கூட அட்லீஸ்ட் எங்கே இருக்க, என்ன பண்ணுற, சாப்பிட்டியா, இதை மட்டுமே கேட்டுப்போம். இது வந்து பார்த்திங்கனாக்கா டாமுக்கு வந்து ஃபேவரெட்டு மேகி. எங்கே போனாலுமே மேகி மேகி மேகி, வீட்டில் இருந்தாலுமே மேகி தான். சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மேகி வாங்கி கொடுத்தேன். அவனோட ஃபேவரெட் அது மேகின்றது. ஓகேன்னு சொல்லிட்டு அதை சாப்பிட்டாச்சு. நல்லா கொதிக்க கொதிக்க சூப்பராக இருந்தது. பட் என்ன ஒன்று, உப்பு மட்டும் தான் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. மற்றபடி டேஸ்ட் வைஸ் ஓகே, நார்மலாக நல்லா தான் இருந்துச்சு. நைன்ட்டி ருபீஸ்க்கு வர்த்தான்னு கேட்டால் வர்த்து தான். ஏன்னா அதில் அவ்வளோ பன்னீர், ஸ்வீட் கார்ன் இதெல்லாம் போட்டிருந்துச்சு. சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவே நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பேசிக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா அந்த இதையும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. அப்புறம் நான் சொன்னேன், ஏதாச்சும் ஜூஸ் குடிக்கலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சரி என்ன ஜூஸ் நல்லாயிருக்கும் நீ சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ளேயே இந்தா வாங்கி சாப்பிடு, வாங்கி சாப்பிடு, சாப்பிடு, எப்படி இருக்குது சொல்லு, எப்படி இருக்குது சொல்லு, எப்படி இருக்குது சொல்லு சொல்லிட்டு ஒரே அங்கேயே அக்கப்போர் ரெண்டு பேருமே நாங்கள். அதுக்கப்புறம் இருடா வாயில் இதை வச்சிருக்கேன்னு சொல்லி சொல்லும்போது அதுக்கப்புறமா எனக்கு ஒரு வாய் விட்டு விட்டாங்க. நல்லா தான் இருந்துச்சு. நான் சொன்னேன் உப்பு தான் கம்மியாக இருக்குது, மற்றபடி டேஸ்ட்லாம் நல்லா தான்டா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சாப்பிட்டு முடிச்சாச்சு. போன கதை வந்த கதையெல்லாம் அப்படியே பேசிக்கிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு நாங்கள் வெளியில் போய் வெளியில் சாப்பிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிடலாம். இன்றைக்கி ரொம்ப நாளைக்கு அப்புறம் போனது ஓரளவு கொஞ்சம் நார்மலாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்னோடய ஃபேவரட் ரோஸ் மில்க்கும் டாமோட ஃபேவரட் பாதாம் மில்க்கும் வாங்கியிருந்தோம். வாங்கிட்டு அதை குடிச்சிட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பா ரோஸ் மில்க் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப திக்காக இருக்கும். அந்த கடையில் தண்ணியே இருக்காது அதில், அவ்வளோ திக்காக ஸ்வீட்டாக சூப்பராக இருக்கும். பாதாம் கீர் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் குடிக்கிறதுக்கும் இங்கே குடிக்கிறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரெண்டுத்தோட ப்ரைஸுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி ருபீஸ் ஃபார்ட்டி ருபீஸ் தான். ஸோ நாங்கள் எல்லாமே இதெல்லாம் முடிச்சுட்டு, ஆனால் வந்து ரோஸ் மில்க் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர சில்னஸாக இருந்தது. பாதாம் கீர் எப்படி இருக்குது டேஸ்ட் பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. டேஸ்ட் பண்ணேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பாதாம் கீர் அந்த அளவுக்கு பிடிக்காது. எங்கே போனாலுமே பாதாம் கீர் நான் ரொம்ப குடிக்க மாட்டேன். நான் ரோஸ் மில்க் மட்டும்தான் என்னோடய ஃபேவரட். அது அதை எங்கே போனாலும் குடிச்சிருவேன், நல்லா இருக்குமான்னு கேட்டு சரி ஓகேன்னு சொல்லிட்டு அதெல்லாம் முடிச்சுட்டு எங்கள் ஏரியாவுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா சந்தை, மல்லிகை சந்தை வந்து போடுவாங்க. மாதத்தில் ஒரு நாள் மூணாந்தேதி ஆனால் போடுவாங்க. அம்மா வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலை உடச்சக்கடலாம் கேட்டிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு பேண்ட்டோட ரிவ்யூ தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த பேண்ட்டோட ஃபுல் ரிவ்யூ வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட யாரிகா பொட்டிக்கில் போட்டிருக்கேன். வேணுன்றவங்க அந்த ஐ அந்த வீடியோவோட ஐக்கார்டை வைக்கிறேன் நான். பார்க்குறவங்க அதில் பாருங்கள். அந்த சேனலை வந்து நான் டேக் பண்ணுறேன் நான். அதில் பார்த்து ஃபுல் வீடியோ தெரிஞ்சுக்கோங்க. வேணுன்றவங்க நம்ம யாரிகா பொட்டிக்கோட வாட்ஸ்அப் நம்பர் டேக் பண்ணுறேன். அந்த வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் பீஸ் எடுத்தீங்க அப்படின்னா ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங்கோட வரும். அதே நீங்கள் காம்போவில் எடுத்தீங்க அப்படின்னா நாலு பீஸ் ஆயிரத்தி நூறுரூபாவும் ஃப்ரீ ஷிப்பிங்லேயும் பண்ணிகிட்ருக்கோம்.
ஸோ நான் வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக போனேன்னு சொல்லிட்டு பாப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா கூடவே வந்து இது பண்ணிக்கிட்டு இருந்தா. இது வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். எலாஸ்டிக் எலாஸ்டிக் வச்சுருக்கோம், நாட் இருக்கும் உங்களுக்கு. அண்ட் then வந்து
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
நீ சொன்னியா பாட்டிய சொல்லிச்சின்னு?
ஆனா சின்னதா இருக்குல்ல? ம் டைம் ஆகுது.
ஆனா மன்னிப்பெல்லாம் கேட்க தெரியாது. என்னைக்கும் நடக்காதது இன்னைக்கு நடக்கும்னு நினைக்கிறது தான் என்னோட தப்பு.
அப்படின்னா தப்பு பண்ணாமையே நான் மன்னிப்பு கேட்கணுமா?
ஏய் சுதன், ஹாஸ்பிட்டல் போலியா?
போல
புரிஞ்சுக்காம இருக்கிறது தப்புன்னு
ஹாஸ்பிட்டலுக்கு போலியான்னு கேட்டுறான். போலன்னு சொல்லி சொல்றேன்.
உங்ககிட்ட மாற்றம் வரும்னு நினைக்கிறது
போலாமா டியூஷனுக்கு?
தேவையில்லாத
வா
கடந்த காலத்தை பத்தி பேச தேவையில்லாததான்.
போலாம், கிளம்புங்க போலாம்.
வா கொஞ்சம் பேக் மாமா டைம் ஆகுது, மாமா போய் குளிக்கணும்.
பேக் எடுத்துக்கோ சரி, உன் பேக் எடுத்துக்கோ. மாமா போய் குளிக்கணும் வா, பொழுது போகுது, பனி வேற. நீ உன் பேக் எடுத்துக்கோ. அவன் பாரு, அவன் பேக் தூக்குறான் பாரு. நீ உன் பேக் தூக்கு, அங்க பாரு, அவன் மாட்டிக்கிறான் பாரு.
வா போலாம் வா, போயிட்டு வந்துடலாம் வா. தோ தானே இருக்கு, போ கொஞ்ச நேரம் படிக்க போற பொண்ணே வா.
கிஷோரே அடுத்த டிப் ராஜஸ்தானா?
ஆ போ போ பேக் எடுத்து போ. இல்லைன்னா மாமா அப்பதான் வரவே மாட்டேன், அம்மா திட்டுவாங்க, நான் வந்து தான் நீ டியூஷன் போக மாட்டேன்னு வாங்க. போ வா
அவ்வளவுதான், வா போலாம்.
வா போலாம் வா. Come on come on come on.
அவனும் வீட்டுக்கு போறான் பாப்பா, மாமாவும் வீட்டுக்கு கிளம்புறான்.
என்னடா
அவ்வளவுதான், வா
வா வா போலாம் வா, குளிர்ந்து போய் வா போலாம்.
ஒரு நல்ல பார்ட்டி கொண்டாடுவோம்.
கிளம்புங்க கிளம்புங்க கிளம்புங்க.
வா
இந்த பாரு மாமா போட்டுறாங்க பாரு. மாமா ஒண்ணு ஒண்ணுங்க.
ஏ குழுவா. சரி ஓகே வா போலாம்.
ஏய், என்னடா சொல்ற? பைத்தியம் பிடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்க.
ரெண்டும் சரியான சண்டை கோழிங்க. ஆனா
வா போலாம் வா வா போலாம் வா. வரலையா வா
சரி பேக் எடுத்துக்கோடா, ஸ்கூல் பேக் எடுத்துக்கோ.
வா வா வா.
வா போலாம், நம்ம ஷால் போட்டு வர கிளம்பலாம். வா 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 வா. மா அவளை விட்டு வரேன் நானே.
ஸோ பாப்பா ஒரு வழியாக டியூஷனில் விட்டாச்சு. காலையில் வந்தாங்க. எனக்கு வீடியோ எடுக்கணுன்றதுக்காகவே வந்தாங்க. எனக்கு இப்போ சேனலுக்கு சப்போர்ட்டர் இவங்க மட்டும்தான் இப்போதைக்கு.
நான் டியூஷனுக்கு போறதுக்கு அவ்வளோ ஒரு அழுவு அவன். எல்லாத்துக்கும் காரணம் தான் இந்த பையன் தான் காரணமே. இவன் என்னைக்கெல்லாம் வரானோ அன்னைக்கெல்லாம் அது டியூஷன் போறதுக்கு அழுவதான் அது. இனிமேல் நீ இனிமேல் டியூஷன் போற அன்னைக்கு வராதடா நீ. அவன் லீவ்ல இருக்கும்போது ஞாயிற்றுக்கிழமைல வாடா நீ. பண்ண மாட்டான், நான் பண்ண மாட்டேன்.
பார்த்து பண்ண மாட்டியா? ஏ அவங்க பண்ணுவாங்க.
Bye bye.
எக்ஸ்ட்ராவோ ஐநூறுரூவா எடுத்துன்னு போ, எதுக்கோ அவன் மாத்திரை கீத்திரை சொன்னாங்கன்னா ரெண்டு நாள் எடுத்துன்னு
ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கு போதும்.
அதான் எடுத்துன்னு போ, கையில வச்சுக்கோ. பார்த்தாமா? பாய் Bye bye.
Bye bye.
ஒரு வழியாக இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பேண்ட்டோட ரிவ்யூ வீடியோலாம் எடுத்தாச்சு. எடுத்துட்டு டாமுமே கிளம்பியாச்சு. வீட்டுக்கு வந்துட்டு நானும் தலைலாம் வாரிட்டு எங்கள் அம்மாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறதுக்கு கிளம்பியாச்சு. அங்கே போய் டோக்கன் போடுறோம் போட்டு வைக்கிறேன்னு சொன்னவர் ஃபோன் பண்ணால் ஃபோன் எடுக்கல. சரி நாங்களே வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக வந்துட்டோம். டாக்டர் பேர் பாலையா குட்டி. இவர் வந்து பார்த்திங்கன்னா ஆர்த்தோ ஸ்பெஷலிஸ்ட்டு, நல்லா செக் பண்ணுவாங்க. வேணுன்றவங்க அதில் இருக்க நம்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா யாருக்குன்னா முட்டி வலி இது மாதிரிலாம் இருந்தால் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய் பாய்.